உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றியத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் திருப்புலிவனம் ரஞ்சிக்குமார் தலைமையில் கருவேப்பம்பூண்டி விசு மாரிமுத்து, திருப்புலிவனம் குணா, நரேஷ், அனுமந்தண்டலம் சதீஷ் மற்றும் கோகுல் ஆகியோரின் ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தண்ணீர், இளநீர், மோர், பழவகைகள் வழங்கினார். இந்நிகழ்வில் உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் மாரிமுத்து, சிவகுமார், பிரகாஷ், தனசேகர், ராமு, குணால், சேது, செல்வமணி, குணசேகர், சாண்டில்யான், விசு, தசரதன், இளங்கோவன், மாரிமுத்து, மதுமிதா, கலை செல்வி, கோடீஸ்வரி, வினோத், அனுமந்தண்டலம் ஊராட்சி நிர்வாகிகள் சுதாகர், அருண்குமார், வினோத், சீதாராமன், ருத்ராஜ், இறையன்பு, அனுமந்தண்டலம் ஊராட்சி நிர்வாகிகள் மணிகண்டன், கிளை செயலாளர்கள் சூர்யா, கிளை நிர்வாகிகள் ஸ்ரீநாத், சதீஷ்குமார், ஆர் சபரிவாசன், பாலாஜி, வசந்த்குமார், பிரவீன்குமார் உள்ளிட்டோர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.